Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கொண்டக்கடலை குழம்பு எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். This video sponsored by BuyMote mobile app. This video sponsored by BuyMote mobile app. வாங்க, கொண்டக்கடலை குழம்பு செய்வதற்கு தேவையான என்னெல்லாம் பார்க்கலாம். நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்த கொண்டக்கடலை, அப்புறமா இஞ்சி பூண்டு கொஞ்சமாக இடித்து வச்சுருக்கிறோம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக உப்பு, கருவேப்பிலை, மசாலா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டீஸ்பூன் வத்தல் மசாலா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கோகோனட் ஆயில்னால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 மீடியம் சைஸ் சின்ன பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. அப்புறமா நம்ம எடுத்து வச்ச ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நம்ம இந்த அளவுக்கு கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு மீடியமாக வதங்கிருச்சுங்க. அப்புறம் வந்து நம்ம இஞ்சி பூண்டு இடித்து வச்ச இஞ்சி பூண்டை விழுத நம்ம கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். நம்ம தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இதில் நம்ம எடுத்து வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கிட்டு அடியில் பிடிக்காத அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இதில் நம்ம தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணி இப்போ நம்ம ஒரு மூடி வச்சு நல்லா கொதிக்க விடலாங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா எடுத்து நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் அவிச்சு எடுத்து வச்ச சுண்டலை நம்ம இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம தேவையான அளவு சால்ட் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சுண்டலை ஆட் பண்ணிட்டோம். சுண்டலை ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாங்க. நீங்கள் இதை தேங்காவும் நம்ம ஜீரகமும் சேர்த்து அரைச்சி இதில் ஊற்றி நம்ம இந்த மாதிரி குழம்பு வைக்கலாம் தேவைப்பட்டால். இல்லாட்டா கிரேவி மாதிரி வைக்கணும்னா ஓரளவு கம்மியாக தண்ணி வச்சு இதே மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா கிரேவியாக வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க விடுங்க. அப்புறமா இறக்கிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம மூடி எடுத்து பார்த்துக்கலாம். ஓகே, சுவையான சுண்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.